அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை தொடங்குவோம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்ன அஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு 79 நாட்களுக்கு, தமிழ் மாத தேதிப்படி தை மாதம் 5ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 24ஆம் தேதி வரை கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் வக்கரகதியில் பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரத்தில் 79 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். மகர ராசி அன்பர்களுக்கு 4 11ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய். கோச்சாரத்திலே ராசிக்கு 7வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது டென்ஷன் படுத்தும், கோவமாக வரும், வாழ்க்கை துணையிடம் சண்டை சச்சரவு வரும். எதை சொன்னாலும் நீங்களும் புரிஞ்சிக்க மாட்டீங்க, அவங்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு அடிக்கடி நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு இப்படிலாம் கடந்த ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல் தை மாதம் 5ஆம் தேதி வரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நவ கிரகங்களில் செவ்வாய் மனிதனுடைய உடலில் இரத்தம், வீரம், சக்தி, அதீத சுறுசுறுப்பு, ஆக்ரோஷம், அதீத கோபம், துணிச்சல், வேகத்தை கொடுப்பவர். செவ்வாயினுடைய தொழில்னு பார்த்தோம்னா காவல்துறை, இராணுவம், மருத்துவம், மின்சாரம், விவசாயம், மண், நிலம் சார்ந்த தொழில். சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தார் என்றால் உடல் கம்பீரமாக இருக்கும், நிமிர்ந்த வேகமான நடை இருக்கும். செவ்வாய் சுய ஜாதகத்தில் கெட்டுவிட்டார் என்றால் அந்த ஜாதகனுக்கு ஆயுள் குறையும், எண்ணற்ற நோய் தொற்றிக்கொள்ளும், தைரியம் குறையும், அரசு அரசியல் தொடர்புகள் இருக்காது. மேசம் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். கடகராசியில் நேசமும் மகர ராசியில் உச்சமும் பெறுகிறார். செவ்வாய் மனிதனுடைய வாழ்க்கையில் அட்ரஸை கொடுப்பவர், இருப்பிடம், நிலம், சொத்துக்களை குறிப்பவர். சகோதரக்காரகன் செவ்வாய் பகவான்.
மகர ராசிக்கு செவ்வாய் பாதகாதிபதி, லாபஸ்தானாதிபதி சரராசிக்கு பாதகாதிபதி. அண்ணனிடமோ மூத்த குழந்தையிடமோ மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ணனிடமும் மூத்த குழந்தையிடமும் அதீத அன்பு பாசத்துடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் அண்ணனிடமோ உங்கள் மூத்த குழந்தையிடமோ நீங்கள் உங்கள் கோபத்தை காட்டுவீங்க. அவங்களிடம்தான் கோவிச்சிக்கிறது, பிடிவாதமாக இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கூடுதலாக காட்டக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவானுடைய 3 பார்வைகள் மூலம் மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புதனுடைய வீட்டில் செவ்வாய் கேது அடுத்த 79 நாட்கள் சஞ்சாரம் செய்வார்கள். மிதுன ராசியில் செவ்வாயும் கன்னி ராசியில் கேதுவும் அடுத்த 79 நாட்கள் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு புத்தி, கேது புத்தி, புதன் புத்தி நடந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு உங்களுக்கு விரையாதிபதி, தைரிய வீரியஸ்தானாதிபதி. இப்போ கோச்சாரத்தில் மகர ராசிக்கு 5வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். தை மாதம் 29 வரை குரு வக்கரகதியில் இருக்கும்போது குரு புத்தி நடந்துச்சுன்னா எந்த திசையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குரு புத்தி நடந்துச்சுன்னா மூத்த பிள்ளைக்கு நோய் நொடி தொந்தரவுகள் ஏற்படும். மூத்த பிள்ளைக்கு கூடுதலாக செலவுகளை காட்டும். உங்களுக்கும் உங்கள் மூத்த பிள்ளைக்கும் சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. மூத்த பிள்ளையால் உங்களுக்கு விரயங்கள் காட்டுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு கேது புத்தி நடந்துச்சுன்னா எந்த திசையாக இருந்தாலும் சரி, கேது புத்தி நடந்துச்சுன்னா உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு, சிவன் கோயிலோ விநாயகரோ மாரியம்மன் கோயிலோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் குப்பை கோலங்களை சுத்தம் செய்யுங்கள். கோயிலில் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ நீங்கள் திருப்பணி செய்யும்போது செவ்வாயினுடைய பார்வையில் கேது அமரும்போது உங்களுக்கு கேது புத்தி நடந்துச்சுன்னா கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் உங்களுக்கு விலகும். ஏன்னா கோச்சாரத்தில் மகர ராசிக்கு 9வது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்கிறார். இன்னொரு 4 மாத காலம் கேதுவினுடைய தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த திசை இருந்தாலும் சரி, புதன் புத்தி நடந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் பணம் காசு யாரிடமாவது கைமாத்தாவோ கடனாகவோ கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி நீங்களும் மற்றவர்களிடம் கைமாத்தாவோ கடனாவோ பணம் கடன் வாங்குவதை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். புதனுடைய வீட்டில் செவ்வாய் கேது அமர்ந்திருக்கும் போது மற்றவர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். மாம மச்சான்கள் வழியில் தொல்லை தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள், நண்பர்கள் மூலம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் மகர ராசி என்பதற்கு உண்டு. கோச்சாரத்திலே ராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது அடுத்த 79 நாட்கள் உங்கள் பகையாளி எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக வருவார்கள். எதிரிகள் பகையாளி தொந்தரவுகள் இல்லை. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது வீடு நிலம் சொத்து விற்கணும்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் நல்ல விலை வரும், விற்பதற்கான வாய்ப்பு உண்டு. உடன் பிறந்தவர்கள் பங்காளிகளிடம், அதாவது அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் இந்த கால நேரத்தில் அனுசரிப்பு தேவை. ராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் புரிதல் ஏற்படும். பண வரவு தாராளமாக இருக்கும். உங்கள் எதிரிகள் பகையாளிகள் ஒளிவார்கள். ஆறாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது மகர ராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த கால நேரத்தில் எதிர்பார்க்கலாம். பரம்பரை பகை விலகிவிடும். இந்த கால நேரத்தில் பரம்பரை பகையாளியோடு உங்களுக்கு நண்பர்களாகக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. கடந்த ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல் தை மாதம் 5ஆம் தேதி வரை மகர ராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய 8ஆம் பார்வை இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மேல் விழுந்தது. உங்களுடைய கோபத்தால், உங்களுடைய டென்ஷன் தனத்தால் குடும்ப நபர்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உங்களை பார்த்து கோவப்படுற மாதிரி வேதனைப்படுற மாதிரி குடும்ப நபர்களுக்கு ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த நிலையெல்லாம் எதிர்வரக்கூடிய 79 நாட்கள் மகர ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. குறிப்பாக டென்ஷன் குறையும். நீங்கள் எதையும் புரிந்து அறிந்து செயல்படுவீங்க. ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனியை ஓடிக்கொண்டிருக்கிறது. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இன்னொரு 1.5 வருஷம் உங்களுக்கு குடும்பச்சனி இருக்கும்போது பண விஷயங்களில் மகர ராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். மற்றவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கைவம் போடுவதில் முன்னின்று நீங்கள் யாருக்கும் பஞ்சாயத்து பேசாமல் இருப்பது நல்லது. சனி பகவானுடைய 3ஆம் பார்வை நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. இப்போ இந்த கால நேரத்தில் மகன் மனைவி அவங்களிடம் வந்து கோச்சிக்கிட்டு காடு விற்கிறேன், ஊடு விற்கிறேன், சொத்தை வந்து விற்கிறேன் அப்படின்னு உங்கள் பிடிவாதத்தால் சுய கௌரவத்தால் தலையில் நிற்கிற மாதிரியான அமைப்பு மகர ராசி என்பதற்கு ஏற்படும். அதெல்லாம் வந்து இந்த கால நேரத்தில் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். 6 வருடம் கடந்து விட்டீர்கள். கடைசி காலத்தில் நிலம் சொத்துக்களை விற்காமல் பார்த்து கொள்வது நல்லது. இல்லைன்னா சொத்துக்கள் விரயமாகும். மகர ராசிக்கு 6வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய 4ஆம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. இந்த செவ்வாய் கேது காம்பினேஷன் வச்சுனாவே உடலில் வந்து உள் உறுப்புகள் சம்மந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் வரும். இரத்தம் சார்ந்து ஒரு சிலருக்கு கட்டி கொப்பளம் இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி நோய் நொடி தொந்தரவு காட்டுச்சுன்னா உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை மகர ராசிக்கு 12வது வீட்டில் மேல் விழுகிறது. அயன சயன போக விரயஸ்தானத்திலே செவ்வாயினுடைய பார்வை விழும்போது வெளியிடத்தில் கொடுத்த பணம் கேட்ட பணம் இந்த கால நேரத்தில் கிடைக்கும். வெளியிட நபர்கள் உங்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருப்பாங்க. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை மகர ராசியின் மேல் விழும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் மருத்துவம் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சரியாகிவிடும். ஜென்ம ராசியை செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையால் பார்வை செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த கால நேரத்தில் வெற்றியாகும். வேலை உடனே கிடைக்கும். இதை வந்து மகராசி என்பவர்கள் முயற்சி செய்யலாம். விவசாயத்தில் வந்து ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். விவசாயத்தில் வந்து வெள்ளாமை நன்றாக வளர்ந்து நல்ல மகசூலை கொடுக்கும். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், மின்சாரம், சர்வீஸ் பணியில் இருப்பவர்களுக்கு இந்த கால நேரத்தில் பதவி உயர்வு, பிரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மகர ராசிக்கு 5வது வீட்டிலே குரு அமர்ந்து அவருடைய 9ஆம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. குறிப்பாக வந்து உங்கள் மூத்த பிள்ளையிடம் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. சண்டை போடாதீங்க, குறை சொல்லாதீங்க. மூத்த பிள்ளையிடம் அன்பு அனுசரிப்பாக மகர ராசி என்பர்கள் இருப்பது நல்லது. அடுத்த 79 நாட்கள் சுக்கிரனுடைய நிலை நன்றாக இருக்கிறது.
தை மாதம் 15ஆம் தேதி முதல் சுக்கிரன் உச்ச பலத்தில் ராகுவுடன் கூட்டு சேர்ந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் சஞ்சாரம் செய்வார். வீடு, புதிய வண்டி வாகனம், நிலம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கலைத்துறையில், சினிமா துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். கலைத்துறையில் சான்ஸு கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.